வணக்கம்மா.
காலை வணக்கம்ப்பா.
இன்னைக்கு என்னம்மா செய்ய போகிறோம்?
இன்னைக்கு புதினா துவையல் செய்ய போகிறோம் இட்லிக்கு.
சரிம்மா.
எண்ணெய் சட்டி சூடாயிருச்சு, எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் ஒரு 3 டீஸ்பூன் ஊற்றிருக்கேன். டீஸ்பூனில் 3 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டிருக்கேன். உங்களுக்கு கருப்புளுந்தும் சேர்க்கலாம்ப்பா. என்கிட்ட கருப்புளுந்து இல்லாதனால உளுந்தம்பருப்பு இருந்துச்சு, அதை போட்டிருக்கேன். கைப்பிடி புதினா வச்சுருக்கேன்ப்பா. இதுக்கு தேவையானது இந்த பாருங்கள், 5 வரமிளகா, பூண்டு ஒரு 4-5 பூண்டு பல், இஞ்சி ஒரு துண்டு. இப்போ இதை எல்லாத்தையும் போட்டு வதக்கணும். புளிக்கு பதிலாக தக்காளியே போட்டுருவேன். ஒரு 4 தக்காளி சின்ன தக்காளியாக போட்டிருக்கேன்ப்பா. வேகிறதுக்கு இந்த பாருங்கள் கல் உப்பு போட்டு தக்காளி பூண்டு இதெல்லாம் வெந்துருச்சுப்பா. இப்போ புதினாவை அலசி போடுறோம். ஒரு கிளறு கிளறிட்டு இறக்கி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும்ப்பா. புதினா இது ரெடி ஆயிடுச்சுப்பா. இனி வந்து ஆற வச்சு அரைக்கணும். துவையல் ரெடி ஆயிடுச்சுப்பா. துவையலாகவும் சாப்பிட்லாம், சட்னியாக வந்து தோசை இட்லிக்கும் சாப்பிட்லாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.
Thank you.